கேரள நிலச்சரிவில் சிக்கிய தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்றே தெரியவில்லை என உறவினர்கள் கதறி அழும் காட்சி காண்போர் மனதை ரணமாக்கியிருக்கிறது.
என் தங்கச்சி வீட்டுக்காரர் அவரு. 3 பேர் காணுங்க.
ஏன்னா அந்த வீட்ல இருந்தாங்களா?
அந்த வீட்டிலே இருந்தாங்க அவங்க.
ஓகேங்க.
ஆனால் எங்கே போனாங்க அந்த மாரி உருளை போட்டி வரும்போதுன்னு மாத்திரம் எங்களுக்கு தெரியலைங்க.
3 பேர் இப்ப காணோங்களா?
3 பேர் காணுங்க. அவங்க புருஷ பொண்டாட்டி அவங்க 5 4 பேருங்க. 2 பேர் பாக்கியானாங்க. பாக்கி பேர் 2 3 பேர் இல்லாத போயிட்டாங்க.
அவங்க இங்கேயே பூர்வீகம் இங்க சூரல்மலை பகுதியை சேர்ந்தவங்களா?
அதில் முண்டக்கையே தாங்க அவங்க, முண்டக்கையே தாங்க.
முண்டக்கை தான். சரி. இப்ப என்ன அரசு என்ன பண்ணி குடுக்கணும்னு
என்ன பண்ணணுன்றாங்க, நாங்கள் தேடி பிடிச்சி எங்களுக்கு கொண்டு தான் ஒப்படைக்கணுங்க. எங்ககிட்ட எங்கள் குழந்தைங்க உயிரோட வேணுங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களுக்கு எப்ப தகவல் தெரியும்?
நாங்கள் பந்தலூர்லேருந்து வரோங்க. அவங்க தங்கச்சோட, என் தங்கச்சியோட குழந்தைங்க அது. தங்கச்சி வீட்டுக்காரரு. இன்னும் இந்த இன்னொரு தங்கச்சி, லாஸ்ட்டு தங்கச்சி குழந்தை 8 வயசு குழந்தைங்க. எனக்கு எனக்கு என்ன இப்போ எங்கக்கிட்ட ஒன்று கொண்டாந்து ஒப்படைக்கணுங்க.
தூங்கிட்டு இருந்தவங்க வீடு மட்டும்தான் போயிருக்கு. தோட்டு ஓரமாக ஆற்று ஓரமாக இருந்தவங்களோட வீடெல்லாம் எதுவுமே போகல. அவங்க சொல்கிறாங்க, நேற்று ஒரு அம்மா, வயசான அம்மா வந்திருந்தாங்க. இங்கே என்னோட வேலை பார்க்குற ஒரு டீச்சரோட பெரியம்மா. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் ஊரெல்லாம் தண்ணி எங்கள் வீட்டுக்கிட்டலாம் தண்ணி வரும்னு நினச்சி நாங்கள் தூங்காமல் இருந்தோம். ஆனால் நாங்களும் இன்றைக்கி உயிரோடு இருக்கோம். யாருக்கெல்லாம் தண்ணி வராது, எங்கள் வீடெல்லாம் இடியாது அப்படின்னு நம்பிக்கையோடு தூங்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நிலமை இங்கே. எப்படியும் சொல்ல தெரியல, சொல்லவும் முடியல.
மாமனார் மாமியார் வந்து எருமாடில் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரோட தம்பினோட ஒய்ஃப், தம்பி ஒய்ஃப்னோட அம்மா அப்பா, அவங்க அண்ணா, அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்த, எங்கள் வீட்டுக்காரோட தம்பினோட குழந்த, அப்படி 6 பேர் போயிட்டாங்க. 3 பேர் நேற்று கிடச்சிட்டாங்க. 3 பேர் நைட்டு கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டோம். இன்னும் எங்கள் தம்பி பிள்ளையும் அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி 3 பேர் கிடைக்கணும். அவங்க இன்னும் இது வரைக்கும் ஒரு தகவலும் தெரியல.
நான் படிக்க வைக்கிறேன்னு கூட்டிகிட்டு போனாங்க. 2 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. இந்த நான் அன்றைக்கி 7 மணிக்கு ஃபோன் பண்ணுறா, வீடியோ காலு. இப்போ நான் சொன்னேன், அது இப்படி தண்ணி வருது இல்லடி, நீங்கள் அங்கே வந்துருங்க, 2 நாளைக்கு அங்கே நில்லுங்கடி. நாங்கள் சூரல் மலையில் தான் இருக்கு, இங்கே இருக்கிறோம், அங்கிட்டு வடுவஞ்சாலில் வாங்கன்னு அறிஞ்சப்போ அவங்களுக்கு யாருக்கும் ஒரு இது இல்லாமல் இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது டிவியில் அதில் இதில் எல்லாம் வார்த்தாங்க. சூரல் மலை எல்லாம் போட்டு எல்லாம் போய் பையனும் ஓடி வந்து, பைக்கு தாங்க போக முடியும். பையன் ஓடி வந்து போய் பார்க்கும்போது வீடு இல்லாமல் மீக்கும் அணுவு காடா அழின்னு மாத்திரம் கிடச்சிருக்குடா. ஒரே அழுகாச்சு.
ரெண்டாவது கிடைக்காம கிடக்கிறது இருந்தாலும் ஒன்று கிடச்சிருக்கு. இந்த நேற்று நைட்லேயே நமக்கு நிலம்பூர்னு கிடச்சது இந்த சின்ன குழந்தையோட. அதுக்கப்புறம் பெரியம்மாவோட கிடைக்கல. இப்போது அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பெரியம்மாவோட பேர் என்ன? உங்க வயசு எவ்வளோ?
மைமூனா, 58 வயசு இருக்கும்.
எப்படி இவங்க வந்து அந்த இதுல சிக்கினாங்க நிலச்சரிவுல?
திங்கட்கிழமை ராத்திரியில் முதல்ல அந்த வெள்ளம் தண்ணி வருதில் முதல்ல அவரை தூக்கி போயிட்டோம். தண்ணி அவரை தூக்கி போயிட்டோம் மொத்தமாக இதில் போயிட்டோம்.
எத்தனை பேர் வந்து முழுவா பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க உத்தேசமா?
ஐடியும் கிடையாது. அந்த இவர் வந்து சூரல்மலை சிட்டியில் தான், மெயின் ரோட்டில் தான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு பிரிட்ஜ் இருந்து அதெல்லாம் பொட்டி அதுக்கப்புறம் அங்கே முண்டக்கை என்னோட இடம் இருக்கும். அங்கே மொத்தமாக போயிடுச்சு. அங்கே ஒரு 400 வீடு இருக்கும்னு கேட்டிருக்கு. அங்கே எத்தனை ஆள் இருக்கும்னு தெரியாது. அதுதான் பிரச்சனை.
அந்த உயிரிழந்த அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வயசு? அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
11 வயசு இருக்கும். 6ஆம் கிளாஸில் படிக்கிறாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.